Guys, welcome to Big Topic. இந்த நாம் தமிழர் கட்சிக்காரங்களை ஒருத்தரை விடாமல் நம்ம பொழக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன் அப்படின்னா இந்த தற்குறிங்கெல்லாம் பார்த்தோன்னா தளபதி விஜய் அவர்கள் மேலே விமர்சனங்கள் வைக்குது, தளபதி விஜய் அவர்கள் தொண்டர்கள் மேலே விமர்சனம் வைக்கிறாங்க. இவங்கெல்லாம் பார்த்தோன்னா முதல்ல அதுக்கு தகுதியானவங்களா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு அதை பேசினாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இப்போ யார் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா இந்த தென்னகம் விஷ்ணு இவங்களெல்லாம் பார்த்தோன்னா நம்ம வச்சு செய்யணுமா அப்படின்னா டெஃபினட்டாக பேசிதாகணும், வேறு வழி இல்லை. ஏன் அப்படின்னா இவர் தான் பார்த்தோன்னா ரீசெண்டாக ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டில் பார்த்தோன்னா தவெக தொண்டர் ஒருத்தர் வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அந்த ட்வீட்டுக்கு பார்த்தோன்னா ரிப்ளை பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு பார்த்தோன்னா ரிப்ளை பண்ணால் அந்த நபரை மட்டும் திட்டினா பரவாயில்ல. இவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தவெக புறம்போக்குகளை இதற்காகவே பொழப்போம் அப்படின்னு போட்டுட்டு இந்த எச்சைகளை வைத்து தான் கட்சி நடத்துறியா விஜய் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காரு. அதாவது ஒரு தொண்டர் பார்த்தோன்னா ஒரு அசிங்கமான விஷயம் பேசிட்டாரு தாவேக்கால இருந்து அப்படின்றக்காக தளபதி விஜய் அவர்கள் ஒருமையாக பேசுறது மொத்த தொண்டர்களையும் பார்த்தோன்னா இந்த தற்கொலை திட்டிருக்கு. சரி ஓகே, இதெல்லாம் பார்த்தோன்னா திட்டுருக்கு ஃபஸ்ட்டு இவங்களுக்கு தகுதி இருக்கான்னா டெஃபினட்டாக கிடையாது. திரு சீமான் அவர்களே பார்த்தோன்னா ஸ்டேஜில் வந்து நின்றுட்டு மற்ற கட்சிக்காரங்களை பார்த்து அயோக்கிய பயல அப்படின்னு பேசுறது, அதுக்கப்புறமா பச்சை மட்டையில் அடிப்பேன் அப்படின்னு பேசுறது, தளபதி விஜய் அவர்களை பார்த்தோன்னா ரோட்டில் லாரி அடி விட்டு செத்துருவா அப்படின்னு பேசுறது, இன்னும் பார்த்தோன்னா கல் குடிக்கிறதுக்காகவே நான் வந்து காலேஜுக்கு போனோம் அப்படின்னு பார்த்தோன்னா மக்களை பார்த்தோன்னா தவறான திசைக்கு திருப்புறது அப்படின்னு இவர் பேசாத வார்த்தைகளே கிடையாது. அந்த லெவலில் பார்த்தோன்னா வார்த்தைகளையும் விட்டுருக்காரு, ப்ளஸ் வந்து சாபங்களும் விட்டுருக்காரு. ஸோ ஒரு தலைவரே பார்த்தோன்னா இந்த லெவலில் கேவலமாக பேசிகிட்டு இருக்கிற இவங்க தொண்டர் ஒருத்தர் பேசுனதுக்கு சீறிட்டாங்களாமா, தவெக வச்சு பொழப்பாங்களாமா அப்படின்னா தவெக தொண்டர்கள்னு சும்மா இருப்பாங்களன்னா அவங்களும் பார்த்தோன்னா வச்சு செஞ்சுட்ருக்காங்க. அதில் ஒரு மாற்றம் இல்லை. முதல்ல உங்கள் அண்ணனுக்கு பார்த்தோன்னா சரியான வார்த்தைகளை உபயோகப்படுத்துறது, சரியாக பார்த்தோன்னா பேசுறது, ஒரு ஸ்டேஜில் பார்த்தோன்னா ஒரு விஷயத்தை பேசுறது, இன்னொரு ஸ்டேஜ் ஏறினா அதையே பார்த்தோன்னா மாற்றி பேசுறது, இந்த மாதிரி கட்சிக்குள்ளே தான் முரண்பாடு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தலைவருக்குள்ளேயே பார்த்தோன்னா மிகப்பெரிய முரண்பாடு அப்படின்னா அது இந்த சீமான் அவர்கள்கிட்ட தான் இருக்குமே தவிர வேறு யாருக்கிட்டையும் இருக்காது. அந்த லெவலில் பார்த்தோன்னா இவர் பேசாத வார்த்தைகளா, இவர் பேசாத முரண்பாடா, இவர் ஏற்றுக்காத வருஷத்துக்கு ஒரு கொள்கை முயற்சி கொண்டு போவார். இவங்கெல்லாம் பார்த்தோன்னா தவெக தலைவரை பேசுறதுக்கு என்ன தகுதி இருக்குது அப்படின்றத நம்ம இந்த வீடியோ மூலமாக கேட்குறது. இது எல்லாத்தையும் விட எந்த ஒரு கட்சி தலைவர் மேலேயாவது பார்த்தோன்னா பாலியல் குற்றச்சாட்டு புகாராக இருக்குது அரசியல் கட்சி தலைவர் மேலே அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. திரு சீமான் அவர் மேலே தான் இருக்கும். அது அவரே வேறு ஓப்பனாக பார்த்தோன்னா விருப்பப்பட்டு வந்துச்சு, அதனால் நாங்கள் உறவு வச்சோம் அப்படின்னு. மான தமிழனாக இருந்தால் அந்த பொண்ணு விருப்பப்பட்டு வந்தாலும் பார்த்தோன்னா கல்யாணத்துக்கு முன்னாடி நல்லா உறவு வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு பார்த்தோன்னா ஒதுங்கி இருந்தால் அதுதான் மான தமிழன், செந்தமிழன். அதெல்லாம் விட்டுட்டு பார்த்தோன்னா விரும்பி வந்ததுனால உறவு வச்சுட்டு அப்படின்னு பார்த்தோன்னா ப்ரெஸ் மீட் முன்னாடி வெக்கமே இல்லாமல் சொல்லிட்டு இருக்காரு. இவரெல்லாம் பார்த்தோன்னா ஒரு தலைவர். இதை ஏற்றுக்கிட்ட இந்த கும்பல் பார்த்தோன்னா தவெக தொண்டர்களையும் தளபதி விஜயவர்களும் பார்த்தோன்னா கேள்வி கேட்கல லெவலுக்கு வளர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப இவங்களெல்லாம் பார்த்தோன்னா நம்ம இன்னும் அடிக்காமல் விட்டோம் அப்படின்னா தளபதி விஜய் அவர்கள் மேலே இன்னும் பார்த்தோன்னா என்ன வேணாலும் பேசுவாங்க, தளபதி தொண்டர்களையும் பேச தான் செய்வாங்க. அதனால் பார்த்தோன்னா நம்ம இவங்களை நோக்கி கேள்விகளை கேட்கணும், அதில் எந்த வித மாற்றம் இல்லை. அது யாராக இருந்தாலும் பார்த்தோன்னா வச்சு செய்யுங்க, தவெக தொண்டர்கள் பாரபட்சம் பார்க்க வேணாம் அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சொல்லிக்கிறது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த தற்கொலைகளை பற்றி அப்படிங்கிறத கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Big Topic channel யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய big topics, political news, trending news, cinema updates அப்படின்னு நிறைய நம்ம சேனலில் தொடர்ந்து வரப்போகுது.